Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா நண்டு பொடிமாஸ் எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனாலும் செய்து சாப்பிடும்போது அந்த டைம் ஆனதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம அதை எப்படி செய்துக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நண்டு பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. இந்த நண்டப்பை நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது கூட உப்பு சேர்க்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நண்டு சேர்த்துடலாம். அதில் எல்லா நண்டையும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா இதை ஈவன் பண்ணிடலாம். அப்போ தான் ஒரே மாதிரி குக் ஆகும். ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வேக வச்சிடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்த பிறகு இதை ஓப்பன் பண்ணுறேன் நான். பாருங்கள், நல்லா கொதித்து வெந்திருக்கு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு அதுக்கு தான் க்ளோஸில் காட்டுறேன். இப்போது இதை எடுத்து நம்ம தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். வடிகட்டியில் இந்த நண்டு ஃபுல்லாத்தையும் நான் வடிகட்டுறேன். தண்ணி வடிஞ்சிட்டு இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், ஆறின பிறகு ஒரு சிசர் வச்சுட்டு கத்தி வச்சுட்டு உள்ளே இருக்க அந்த சதை பகுதி பூரா என் பையனும் என் ஹஸ்பண்டும் எடுக்கிறாங்க. இந்த சதை பகுதியெலாம் நம்ம ஃபுல்லாத்தையும் எடுத்து முடித்த பிறகு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லா நண்டும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதனுடைய சதை பகுதி இவ்வளோ சேர்ந்துருக்கு. இப்போ நம்ம தேவையான பொருள் காமிக்கிறேன். மூணு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்குனது, மூணு பச்சை மிளகா ரெண்டாக க பொளந்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி ஒரு ரெண்டு சின்ன தக்காளி, மஞ்சள் தூள், சோம்பு, ஜீரகம், மிளகுத்தூள், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, தனி மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு. இதுதான் தேவையான பொருள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் சூடாகி எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ அது சூடானோடனே ஜீரகம் சேர்த்துட்டேன், சோம்பு சேர்த்துட்டேன். இது கூடவே பச்சை மிளகா, பச்சை மிளகாவும் பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயமும் நல்லா வதக்கலாம். இதுவும் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போது தேவையான உப்பு சேர்க்குறேன். இப்போ நண்டு கூட நம்ம உப்பு போட்டு அவிச்சிருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தனியாத்தூள், மிளகாய்த்தூள், பெப்பர் தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் கொஞ்சம் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து வதக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் அதுக்காக. இப்போது நம்ம நண்டோட சதைப்பகுதியை இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் மசாலா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். நல்லா குத்தி குத்தி நல்லா கிளறிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா நண்டு சதைப்பகுதியில் நல்லா நல்லா மிக்ஸ் ஆகி டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் கிளறக்குள்ளே நல்லா குத்தி குத்தி கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா குத்தி குத்தி பொடி மாஸ் குத்தி குத்தி கிளறுனா தான் அந்த மசாலா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகி பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கிளறிட்டு இப்போ நான் பவுல் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சூப்பராக டேஸ்டியான நண்டு பொடி மாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே காமிக்கும். அப்போ தான் நீங்களும் சமைச்சி சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.